ஹாய் நண்பர்களே, ஆத்விகா பொம்முவின் நாவல்களுக்கு AP verses எனும் அப்ளிகேஷன் இருப்பது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல நிறைய நாவல்கள் இப்போ எழுதிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாவல்களுடைய முதல் அத்தியாயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாசிக்க அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில கதைகள் இலவசமாகவும் கிடைக்கும். இன்னைக்கு நாங்க பார்க்க போறது எழுதி முடிக்கப்பட்ட நாவல் விழிகள் தேடும் மொழிகள். அப்ளிகேஷன்ல இதோட கதையன் AP 3. அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதோட இந்த கதையை நீங்க ஆடியோ புக்கா யூடியூப் சேனல்லையும் கேட்கலாம். அந்த லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ முதலாவது அத்தியாயத்தை கேட்கலாமா? மொழி 1. விமான நிலையத்தில் கூடியிருந்த அனைவரனது கண்களும் அங்கிருந்த இரு ஆண்களிலேயே நிலைத்திருந்தன. 6 அடி உயரமும் சிவந்த நிறமும் என ஒருவன் நீல நிற டெனிம் ஜீன்ஸ் அணிந்து முழங்கை வரை மடிக்கப்பட்ட செக் ஷர்ட்டில் ஜெல் வைத்து இழுத்த தலையுமாக ஸ்டைலாக நடந்து வர, அவனுக்கு பக்கத்தில் அவனுக்கு சளைக்காத உயரத்தில் முழங்கை வரை மடிக்கப்பட்ட நீல நிற பிளெயின் ஷர்ட்டும் டெனிம் ஜீன்ஸும் அணிந்து கம்பீரமாக அங்கிருக்கும் இருக்கையை நோக்கி வந்தான். அங்கு நடந்து சென்ற இளம் பெண்கள் அனைவரும் இந்த கட்டில மான்மகன்கள் இருவரையும் சைட்டடிக்க தவறவில்லை. ஒருவன் தன்னை பார்க்கும் பெண்களை விழுங்குவது போல பார்க்க, அடுத்தவன் அதை கண்டும் காணாமல் அமர்ந்திருந்தான். செக் ஷர்ட் அணிந்திருந்தபடி பெண்களை சைட் அடித்தது ராகேஷ் என்றால் அதை கண்டும் காணாமல் இருந்தது பிரேமன். அழகான பெண்கள் நிரம்பி வழிந்த அந்த விமான நிலையத்தில், இங்க பாரு மச்சி, செம்ம ஃபிகர் என்று ராகேஷ் ஒருத்தையை பிரேமனுக்கு காட்ட அவளை சன்கிளாஸ் உயர்த்தி பார்த்தவன், வீணாக்கு கால் பண்ணவா என்று கேட்க அவனை கையெடுத்து கும்பிட்டவன், வேணா சாமி என்று சொல்லிவிட்டு இருவரும் அமெரிக்காவிலிருந்து வரும் பிளைட்டுக்காக காத்திருந்தனர். சற்று நேரத்தில் விமானம் தரையிறங்க அங்கு கம்பீரமாக வெளிவந்தான் பிரவீன். கருப்பு நிற முழங்கை வரை மடிக்கப்பட்ட ஷர்ட்டும் கருப்பு நிற ஜீன்ஸும் அணிந்து காதில் ப்ளூடூத்துடன் வந்தவன் உயரம் 6 அடிக்கும் கொஞ்சம் அதிகம். ஜிம்மினால் முறுக்கேறிய உடற்கட்டை கொண்ட அவன் சுண்டினால் ரத்தம் வரும் சிவந்த நிறமும் ஊசியினை போல் கூரான நாசியும் ட்ரிம் செய்யப்பட்ட மீசை தாடியுடன் ஜெல் வைத்து நீவப்பட்ட சிகையும் என பாலிவுட் ஹீரோ போல இருந்தான். தனக்காக காத்திருந்த தனது நண்பர்களை கண்டதும் அவர்களை நோக்கி சென்றவன், மச்சி என்று இருவரையும் கட்டி அணைக்க அவர்கள் இருவரும் we miss யூடா என்றனர். ஒரு கிழமைக்கு நாம பண்ற பில்டப் எல்லாம் ரொம்ப ஓவர்டா என்று ராகேஷ் அங்கிருந்தவர்களை நோட்டமிட அனைவர் கண்களும் பிரவீனில் நிலைத்திருந்தது. உடனே ராகேஷ் பெருமூச்சுடன், இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி வர எல்லாரும் எங்களை சைட் அடிச்சாங்கடா. எப்போ நீ வந்தியோ எங்களை மறந்துட்டு உன்னை மட்டும் பாக்குறாங்க. நன்றி கெட்ட உலகம் என்றான். அதை கேட்டு மற்றைய இருவரும் சிரித்தனர். உடனே பிரேமன், எப்படிடா போன வேலை, வந்து சொல்றேன்னு சொல்லி சொல்லியே எங்களை டென்ஷன் பண்ணிட்டியேடா என்று கேட்க உதட்டை பிதுக்கி சோகமாக பெருவிரலை தலைகீழாக காட்ட மற்றைய இருவர் முகமும் தோய்ந்து களையிழந்து போனது. உடனே அவன் பெருவிரலை நேரே நிமிர்த்தி சக்சஸ் என்று கண்ணடித்து சொல்ல, உண்மையாவா மச்சி என்று இருவரும் மீண்டும் அவனை கட்டி அணைத்துக் கொண்டனர்.
தலைநகரத்தில் பல மாடிக்கொண்ட ஐடி நிறுவனம் PPR techno. அதை நடத்தும் மூன்று நண்பர்கள் தான் பிரேமன், பிரவீன் மற்றும் ராகேஷ். மூவரின் உழைப்பில் 2 வருடத்திலேயே அந்நிறுவனம் பாரிய உயரத்தை எட்டியது. மூவரும் சேர்ந்து தொழில் தொடங்கிய சமயம் அவர்கள் அலுவலகத்திலேயே வேலை செய்யும் வீணாவை காதலித்து ராகேஷ் திருமணம் செய்து கொண்டான். ராகேஷின் குடும்பம் காசுக்கு பஞ்சமில்லாதது. ராகேஷ் தான் அந்நிறுவனத்தில் அதிகம் முதலிட்டவன். நினைத்ததை செய்யக்கூடிய அதிர்ஷ்டசாலி அவன். பிரேமன் குடும்பமும் காசுக்கு பஞ்சமில்லை என்றாலும் சற்று கண்டிப்பானது. ராகேஷ் போல செலவு செய்ய முடியாது. பிரேமனின் தந்தையும் எண்ணி எண்ணியே அவர்கள் தொழிலுக்கு பணம் கொடுத்திருந்தார். மூவரிலும் பிரவீன் அழகிலும் சரி அறிவிலும் சரி ஏடு இணையில்லாத PhD holder. அவன் சொந்த ஊர் ஒரு கிராமமாக இருந்தாலும் பண வசதி படைத்த பண்ணையார் குடும்பம். அவனும் ராகேஷ் அளவுக்கு இல்லாவிடினும் பிரேமன் அளவுக்கு முதலிட்டிருந்தான். அவர்கள் அலுவலகம் ஆரம்பித்ததே பிரவீனின் மூளையை மூலதனமாக வைத்துத்தான். அவர்களின் நம்பிக்கை வீண் போகாமல் ஒரு வருஷத்திலேயே போட்ட முதலீட்டை திருப்பியவர்கள் அடுத்த வருடத்தில் லாபத்தில் கம்பெனியை நடத்தி கொண்டிருந்தனர். இப்போது கூட அமெரிக்காவில் ஒரு நிறுவனத்தின் ப்ராஜெக்டை தங்கள் நிறுவனத்துக்காக பெற்றுக்கொண்டு வந்திருந்தான் பிரவீன். உயரத்தில் மூவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை. ஆனால் அழகில் எப்போதும் பிரவீன் ஒருபடி மேலேதான். அதனாலேயே அவனை தேடி வந்த நிறைய காதல் கடிதங்களை திமிருடன் நிராகரித்தான். அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்தவன் தனது வீட்டில் ஓய்வெடுத்து அலுவலகத்துக்கு வந்தபோது அவன் மேசையில் ஒரு கார்டை கண்டான். புருவ முடிச்சுடன் அதை எடுத்து பிரித்து பார்த்தவனுக்கு கோபம் சுறுசுறு என எகிரியது. Dear Praveen, I love you, loving Nisha என்றிருந்தது அந்த வாழ்த்தட்டை. பின்னால் வந்த அவனது நண்பர்களும் அவனிடம் கார்டை வாங்கி பார்த்து பூரித்து போனார்கள். செம்ம லக்டா உனக்கு, உடனே ஓகே சொல்லுடா என்று ராகேஷ் சொல்ல அவனை முறைத்தவன் இன்டர்காமில் நிஷாவுக்கு அழைத்து கம் டு my cabin என்றான். அந்த அலுவலகத்துக்கு புதிதாக வந்த பெண் தான் நிஷா. அசரடிக்கும் அழகு கொண்டவள், நல்ல திறமைசாலி. நிஷா அழகில் அந்த கம்பெனி ஆண்கள் அனைவரும் கட்டுண்டிருந்தனர், திருமணம் முடித்த ராகேஷ் உட்பட. ஆனால் வந்ததிலிருந்தே அவளுக்கு ஆணழகனாக கம்பீர நடையுடன் உலாவரும் பிரவீன் மீதுதான் காதல் உண்டானது. அவள் பின்னால் அலுவலகமே சுத்த அவளோ பிரவீன் பின்னால் சுத்திக் கொண்டிருந்தாள். ஒரு கிழமை அவனை காணாமல் தவித்தவள் இனியும் பொறுக்க முடியாது என்று நினைத்து தனது மனதில் உள்ள காதலை கார்ட் மூலம் தெரிவித்து விட்டாள். பிரவீன் அழைத்ததும் ஒருவித பயத்துடன் உள்ளே நுழைந்தவள் முகத்தில் காடை கிழித்து எறிந்த பிரவீன் மேலும், இங்க வேலை செய்ய வந்திருக்கியா இல்ல வேற எதுக்கும் வந்திருக்கியா? இப்படி லவ் மண்ணாங்கட்டின்னு சுத்துற நினைப்பிருந்தா இப்பவே வேலையை விட்டு போயிடு என்று சீரியவனை உணர்ச்சி துடைக்கப்பட்ட முகத்துடன் பார்த்து கொண்டு நின்றனர் அவன் குணமறிந்த நண்பர்கள். அவனின் நக்கல் நையாண்டி கிண்டல் அனைத்தும் நண்பர்களிடமும் குடும்பத்தினரிடமும் மட்டுமே. மற்றவர்களுக்கு அவன் சீரும் புலிதான். முக்கியமாக வேலை என்றால் அவன் ஒரு சிங்கம்தான். வேலை விடயத்தில் அவனது கண்டிப்பினாலேயே அந்த கம்பெனி அவ்வுயரத்தை அடைந்திருந்தது.
பிரேமன் கிட்டத்தட்ட பிரவீன் போலவே குணமுடையவன். ஆனால் பிரவீன் அளவுக்கு கடுமையாக நடந்து கொள்ள மாட்டான். ராகேஷ் கொஞ்சம் வித்தியாசமானவன். பெண்கள் என்றால் மட்டும் ஐஸ்கிரீமாய் உருகுவான். ஆண்கள் என்றால் எரிமலையாய் வெடிப்பான். மூவரிலும் ஆளுமையிலும் கண்டிப்பிலும் பிரவீன் ஒரு படி மேலேயே இருப்பான். ஆனால் நண்பர்கள் என்று வந்துவிட்டால் கலகலப்பு கிண்டல் என்று மூவரும் ஜாலியாகவே இருப்பார்கள். திட்டு வாங்கி கலங்கிய கண்களுடன் வெளியேறிய நிஷாவை பார்க்க மற்றைய இருவருக்கும் பாவமாக இருந்தது. அவள் சென்றதும் பொறுமை இழந்த பிரேமன் பிரவீனிடம், ஏண்டா உனக்கு யாரையும் பிடிக்குதில்ல, சன்னியாசம் போற ஐடியாவா என்று கேட்க ராகேஷோ, அத செய்டா, நிம்மதியா இருப்ப என்று சலித்து கொண்டான். ஏண்டா காதல் மன்னா இப்படி அழுத்துக்கிற என்று பிரேமன் கேட்க, உருகி உருகி காதலிச்சாலும் இப்போ சண்டை தாண்டா தனமோ என்றான் சோகமான முகத்துடன். 2 மாதங்கள் முன்னர் வீட்டில் பார்த்த சஹானாவை திருமணம் முடித்திருந்த பிரேமன் அதை கேட்டு சிரிக்க, இரு மாப்பிள, இப்போ நல்லாதான் இருக்கும், போக போக பாரு என்றான் ராகேஷ். அதை விடுமச்சி, உனக்கு என்னடா பிரச்சனை என்று பிரேமன் பிரவீனிடம் கேட்க, எனக்கு நிறைய கனவு இருக்குடா என்றான் பிரவீன். சொல்லு, அதையாவது கேட்போம் என்று சலித்த ரமேஷை பார்த்து சிரித்தவன் தனது கனவை சொல்லத் தொடங்கினான். முதலாவது பொண்ணு சுண்டுனா ரத்தம் வர்ற போல இருக்கணும் என்றவனிடம், அப்போ உடம்பெல்லாம் சரங்காதான் இருக்கணும் என்றான் ராகேஷ். அதை கேட்ட பிரவீன் அவனை முறைக்க, டே கொஞ்சம் சும்மா இருடா என்று பிரேமன், நீ சொல்லு மச்சி என்றான் நண்பனிடம். கண்ணோ இருக்கே கண்ணோ, அது மாம்பழம் போல இருக்கணும் என்று சொன்னவனிடம் மீண்டும் ராகேஷ், அப்படி ஷேப் இல்லாம இருந்தா அசிங்கமா இருக்காதாடா என்று கேட்டான். டேய் உன்னை கொலை பண்ணிருவேன் போற என்ற பிரவீனிடம், அப்புறம் என்னடா மாம்பழம் பலாப்பழம்னு அழுப்படிக்காம யார போல இருக்கணும் மட்டும் சொல்லு என்றான். சிறிது யோசித்தவன், பெருசா ஒன்னும் இல்லடா, ஐஸ்வர்யா ராயை விட கொஞ்சம் அழகா இருந்தா போதும், முக்கியமா இடுப்பு உடுக்க போல இருக்கணும் என்றான். அதை கேட்டதும் பொத்து கொண்டு வந்த சிரிப்பை அடக்கியவர்கள், நீ நடத்து மச்சி என்றனர். பிறகு, வாயில இங்கிலீஷ் அருவியா கொட்டணும் என்றான். ஆ அப்புறம் என்ற ராகேஷிடம், நான் PhD, அதனால அட்லீஸ்ட் அவ MSc அல்லது MPhil ஆவது முடிச்சிருக்கணும். BSc எல்லாம் லா குவாலிஃபிகேஷன் நம்ம கணக்குல சேராது என்றான். அதை கேட்டதும், இதெல்லாம் ஓவர்டா என்றான் பிரேமன். மேலும் தொடர்ந்த பிரவீன், அப்புறம் அவ பேசினா சத்தம் வெளியில வரக்கூடாது என்றான். அப்போ ஊமையா என்று மீண்டும் ராகேஷ் காலை வாரிவிட, இல்லடா மென்மையா பேசணும்னு சொல்ல வந்தேன் என்றான். வேற என்றனர் இரு நண்பர்களும் ஒருங்கே. பிறகு இந்த சுடிதார் சாரி எல்லாம் நமக்கு செட் ஆகாது, ஒன்லி மாடர்ன் ட்ரெஸ், அதாவது ஜீன்ஸ், ஷர்ட், ஷார்ட்ஸ் என்றவனிடம், கொஞ்ச நிறுத்து, ஷார்ட்ஸா என்று ராகேஷ் கேட்க, எஸ், தேவைப்பட்டா ஸ்விம்மிங் ட்ரெஸ் கூட போடணும் என்றான். அது சரி, இன்னும் இருக்கா என்று நண்பர்கள் அவனிடம் கேட்க, என்ன போல பாட்டு கேட்கணும், நல்லா பாடணும், நல்லா ஆடணும், என் டிராவிங்ஸை ரசிக்கணும், அப்புறம் எனக்கு மரியாதையா அள்ளி கொடுக்கணும் என்றான். இதுக்கெல்லாம் நீ ஒரு பொண்ணை செஞ்சுதான் எடுக்கணும் என்றான் ராகேஷ். பிறகு நினைவு வந்தவனாக, அப்புறம் மறந்துட்டேன், வெஸ்டர்ன் சாப்பாட்டு டிஷ்ஷஸ் நல்லா பண்ண தெரிஞ்சிருக்கணும், பீட்சா பர்கர் போல என்றவனை முறைத்த ராகேஷ் மனதுக்குள், அதுக்கு நீ சமையல்காரிய முடிக்கலாம் என்று நினைத்தவன் அதை வெளியே சொல்லவில்லை. இருவரினதும் அதிர்ந்த முகத்தை பார்த்த பிரவீன், அவ வருவாடா பாருடா என்று சொல்ல, இருந்து பாரு மச்சி, மணல் கயிறு சேகருக்கு கிடைச்ச பொண்ணு போல ஒன்னு கிடப்பா என்றான் ராகேஷ். போடா பொறாமப்படாம என்ற பிரவீன் மேலும், முக்கியமா அவ யாரையும் காதலிச்சிருக்க கூடாது, என்ன மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கணும். 30 வருஷமா எந்த பொண்ணையும் மனசால நினைக்காத கட்ட பிரம்மச்சாரிடானா என்றான். சுத்தம் என்று ராகேஷ் அலுத்துக் கொள்ள அவனை பார்த்து கண்ணடித்து சிரித்த பிரவீன் வேலையில் கவனம் செலுத்தினான். இப்படியே நாட்கள் உருண்டோட ஒரு நாள் அலுவலகத்துக்கு வந்த ராகேஷ் தடுமாறிக் கொண்டிருந்த நிஷாவை நெருங்கி சந்தேகம் தீர்க்கிறேன் என்று அவள் கணனியில் கண் பதித்து அவளுக்கு வேலை பற்றிய விவரங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்க அந்நேரம் வந்த வீணா அவனை தேடி அவன் அறைக்குள் சென்றாள். அவன் அங்கே இல்லை என்றதும் நேரே பிரவீனிடம் சென்று, ராகேஷ் எங்கண்ணா என்று கேட்க ராகேஷின் தில்லுமுள்ளு அறிந்தவன் செய்யும் வேலையை விட்டுவிட்டு, வா வீணா என்று அவளை அழைத்து கொண்டு நேரே நிஷாவின் கேபினுக்கு பின் வழியால் அழைத்து சென்றவன் அங்கிருந்த இருவரையும் கை காட்டினான். ராகேஷின் கெட்ட நேரத்துக்கு அவன் நிஷாவிடம், ஏன் நிஷா ரொம்ப மெலிஞ்சிட்ட என்று ஜொல்லு விட்டுக் கொண்டிருந்தவன் மேலும், இங்க பாரு கண்ணெல்லாம் உள்ள போயிடுச்சு என்று கன்னத்தை வேறு தடவினான். அதை பார்த்த பிரவீன் வாயை பொத்தி வந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டான். பிரவீனுக்கு சற்று முன்னால் நின்று கொண்டே நடப்பதை பார்த்த வீணாவுக்கு வயிறு பற்றி எரிந்தது. ராகேஷ் என்று கடின குரலில் அழைக்க, எஸ் என்றபடி திரும்பியவனுக்கு மயக்கம் வராத குறைதான். இல்ல நிஷா, சி வீணா, அது வந்து என்று தடுமாற வீணாவுக்கு கோபம் இன்னும் பன்மடங்காகியது. வீட்டுக்கு வா வச்சுக்கிறேன் என்றவள் விறுவிறு என செல்ல ராகேஷுக்கு வியர்த்து வழிந்தது. அதை பார்த்த பிரவீன், இந்தா மஞ்சி தொடச்சுக்கோ என்று சிரித்தபடி தனது கைக்குட்டையை கொடுக்க அதை தட்டி விட்டவன், கோட்டி கொடுத்துட்டு அக்கறையா என்றான். அவன் தோளில் கை போட்ட பிரவீன், அதெல்லாம் இல்ல மச்சி, உன்னை காணலன்னு என்கிட்ட கேட்டா நானும் கொண்டு வந்து காட்டினேன். ஆனா நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் கனவுலே நினைக்கலடா என்றான் குறும்பாக கண்ணடித்தபடி. அப்படியே அவன் பார்வையை நிஷாவை நோக்கி செலுத்த நிஷாவோ மையலுடன் பிரவீனின் சிரிப்பை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த பிரவீனுக்கு எரிச்சல் மூண்டுவிட, ஹலோ, இங்க என்ன படமா காட்டுறாங்க, வேலைய பாரு என்றவன் ராகேஷிடம் திரும்பி, என்ன மச்சி அடுத்து என்ன பிளான் என்று கேட்க, டேய் வீட்டுக்கு போக பயமா இருக்குடா என்று பதட்டத்துடன் சொன்னவன் தனது அறைக்குள் புகுந்து கொண்டான். இரவு 7 மணியாகியும் வீட்டுக்கு போக வெளிக்கிடாமல் ராகேஷ் தனது அறைக்குள்ளேயே இருக்க அவனிடம் வந்த பிரவீன், என்னடா பொண்டாட்டினா அவ்வளோ பயமா என்று கேட்க, நீ பேசுவ, உனக்கு கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் அந்த கஷ்டம் புரியும் என்றான். அதை கேட்டு சிரித்தவன், நானும் உன்னை போல பஜாரிய கட்ட மாட்டேன்டா, எனக்காக தேவதை வருவா என்றான். உடனே ராகேஷ், டைம் பார்த்து வீணாவ பஜாரின்னு சொல்லிட்டேனடா என்றான் மனைவியில் உள்ள பாசத்தை மறைக்க முடியாமல். அதற்கு அவன், சும்மா சொன்னண்டா விடு மச்சி என்று சொல்ல ராகேஷின் தொலைபேசிக்கு வீணா அழைத்தாள். டேய் அவதான்டா என்றவன் பயத்துடன் போனை எடுத்து காதில் வைக்க அவளோ, வீட்டு வரலையா என்று கடினமான குரலில் கேட்டாள். இதோ வந்துட்டேன் பேபி என்றவன் இருக்கையில் இருந்து எழுந்து, வரேன்டா, இதுக்கு மேல போகாட்டி என் பாடு சரி என்றவன் வீட்டுக்கு விரைந்தான். அவன் அறையின் வாசலுக்கு சென்ற ராகேஷிடம், பிரேமனங்கடா என்று பிரவீன் கேட்க, அவன் புது மாப்பிளடா, அப்பவே கிளம்பிட்டான், அதெல்லாம் உனக்கு புரியாது, நீ சின்ன பையன் என்றவன் மேலும் நின்றால் நண்பன் தன்னை உண்டு இல்லை என்று ஆக்கிவிடுவான் என்ற பயத்தில் ஓட்டம் எடுத்தான். பிரவீனோ ராகேஷை நினைத்து சிரித்துவிட்டு தனது வீட்டுக்கு புறப்பட்டான். வீட்டுக்கு செல்லும் போது ராகேஷ் எப்படி வீணாவை கட்டுக்குள் கொண்டு வருவது என்று யோசித்தபடியே சென்றான். வீட்டை அடைந்ததும் உள்ளே நுழைய கைகளை கட்டியபடி நின்ற வீணாவிடம், சாப்பிடலையா பேபி என்று கேட்க, ஏன் நானும் மெலிஞ்சிட்டேனா என அனல் தெறிக்க கேட்டாள். அதுல பேபி, குளிச்சுட்டு வந்து பேசிக்கலாம் என்றவன் அவள் பதிலை எதிர்பார்க்காமல் குளியலறைக்குள் புகுந்தான். குளித்துவிட்டு வெளியே வந்தவனை கட்டிலில் அமர்ந்திருந்த வீணா அவனை பார்த்தபடி இருந்தாள். அவள் பார்வையை கண்டு கொண்டவன், நம்ம பாடு சரி என்று நினைத்தபடி அவளருகில் செல்ல அவளோ, உனக்கு நான் அலுத்து போயிட்டேனா ராகேஷ் என்று கண்ணீருடன் கேட்க ஒரு கணம் அதிர்ந்து போனான். சண்டை போடும் மனைவியை சமாளிக்க தெரிந்தவனுக்கு அவள் கண்ணீர் அவன் மனதை ஏதோ செய்தது. அவளை நெருங்கியிருந்தவன், அப்படி இல்ல வீணா, அதெல்லாம் ஒரு வகை ஈர்ப்புல செய்யறது. எப்பவும் நீதான் என் மனைவி, உன்னை தவிர யாரையும் நான் தொட்டதில்ல, இனியும் தொடமாட்டேன் என்றான். அப்போ இன்னைக்கு அந்த பொண்ணு கன்னத்தை தொட்டிங்களே என்று கேட்க, மாட்டிக்கிட்டே ராகேஷ் என்று மனதுக்குள் நினைத்தவன், நான் சொல்றது உனக்கு புரியல பேபி, இரு உனக்கு பிராக்டிக்கலா காட்டுறேன் என்று அவளை நெருங்க அவளோ வேணாம் என்றபடியே கட்டிலிலிருந்து பின்னால் நகர்ந்து சென்றாள். எட்டி அவளை பிடித்து கட்டிலில் போட்டவன் அவள் மேல் விழுந்து அவள் அதரங்களை அழுத்தமாக கவ்விக்கொண்டான். இருவருக்குமான அன்றைய காதல் யுத்தத்தில் ராகேஷ் சாப்பாட்டை மறந்தான் என்றால் வீணா நிஷாவை மறந்தாள். இந்த கதையை தொடர்ந்து வாசிக்க AP versus அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஒரு வருடத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆத்விகா பொம்முவின் 120க்கும் மேற்பட்ட நாவல்களை தடையின்றி வாசிக்கலாம்.